கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
பொருளாதார பிரிவுக்கும் மற்ற பிரிவுக்கும் உள்ள வித்தியாசம் நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா பிரிவுகளோடையும் நம்மளால வேலை பார்க்க முடியும். ஒரு ஒரு சுய உதவிக்குழு இருக்காங்க அப்படின்னா நம்ம மகளிர் அணியோட சேர்ந்து அவர்களுக்கு ஒரு சுய தொழில் ஆரம்பிச்சு கொடுக்க பொருளாதார ரீதியாக நம்ம ஒரு வங்கிக்கு போய் ஹெல்ப் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்மளால முடியும். இளைஞர்கள் அணி இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இளைஞர் அணியோட நாம சேர்ந்து ஒரு அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு எவ்வளவு தூரம் இந்த பதினோரு வருஷத்துல பொருளாதாரத்தை நம்மளுடைய மத்திய அரசு உயர்த்தி காமிச்சிருக்குது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்க முடியும். அதே இது நீங்க வந்து மற்ற பிரிவுகள் இப்படி ஒவ்வொரு மகளிர் அணியில இருந்து நீங்க விவசாயிகள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதுல இருந்து கிசான் கிரெடிட் கார்டு கொடுத்ததுல இருந்து மண்வள அட்டை கொடுக்கறதுல இருந்து அவ்வளவு வேலைகள் நம்ம மத்திய அரசு செஞ்சிருக்கிறாங்க. அப்ப அதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நீ வாங்கிட்டு இருக்கிற விஷயங்கள், நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற பலன்கள் மத்திய அரசு கொடுத்ததுப்பா அப்படின்னு பொருளாதார ரீதியாக அவர்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அப்படி பொறுப்பு நாம எடுத்து செய்யணும் அப்படின்னா முக்கியமா நமக்கு வேண்டியது என்ன அப்படின்னா அமைப்பு ரீதியாக நாம பலப்படணும். அதனாலதான் நாம வந்து ஒரு மைக்ரோ லெவல்ல ரெண்டு மாவட்டம் சேர்ந்து மூணு மாவட்டம் சேர்ந்து முதல்ல நிர்வாகிகளை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்றதே அதுக்காக தான். ஏன்னா நீங்க எல்லாரும் வேற வேற வேலைகள்ல இருப்பீங்க. மூணு மணி அப்படிங்கிறது ஒரு ஆட் டைம். பட் நம்ம அந்த டைம்ல ஏன் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு தடவை தான். அதுக்கு பிறகு நான் உங்கள் இடத்துக்கு வருவேன். நீங்க மண்டல் அளவுல போடும் பொழுது அதற்கு நான் மண்டல் முடிச்சுட்டேங்க அப்படின்னு எந்த டிஸ்ட்ரிக்ட் சொல்லுதோ அந்த டிஸ்ட்ரிக்டுடைய இடத்துக்கு போய் உக்காந்து உங்களை வழிநடத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அப்போ அந்த மண்டல் லெவல் வரைக்கும் நீங்க அமைப்பு ரீதியாக பலப்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு பின்னால நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பத்து பேர் இருக்கீங்க, உங்க டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு அஞ்சு மண்டல் இருக்கு, அஞ்சுல எட்டு போடுறீங்க, எட்டு எட்டு பேர் போடுறீங்க, எட்டு நாற்பது, நீங்க ஒண்ணு ஐம்பது பேர். ஒரு கூட்டம் நடத்துவதற்கு ஐம்பது பேர் நமக்கு தேவைன்னா அந்த ஐம்பது பேர் நம்முடைய பிரிவுல இருந்தே இருக்கும் பொழுது முதல்ல நமக்கு ஆள் பலம் கிடைக்குது. ஒரு இடத்துல தப்பு நடக்குது, நாலு பேர் போய் சொன்னா எப்படி இருக்கும், அந்த இடத்துல நாற்பது பேர் போய் நின்று எதிர்த்து சொன்னா எப்படி இருக்கும், நீங்க யோசிச்சு பாருங்க. அப்போ அமைப்பு ரீதியாக நாம் நம்முடைய கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டும். அதனாலதான் நாங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் எல்லாம் குடஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் போட்டு முடிச்சிட்டீங்களா, நிர்வாகிகளை முடிச்சிட்டீங்களா, நிர்வாகிகளை முடிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க செக்ரட்டரி லெவல்ல பொறுப்பு கொடுத்தவங்களை கேட்போம், அவங்க இவங்களை கேட்பாங்க, அவங்க உங்ககிட்ட கேட்பாங்க. ஸோ நீங்க இப்போ மாவட்ட அளவுல முடிச்சுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். அதற்கு பிறகு நம்மளுடைய இம்மீடியட்டா செய்ய வேண்டிய அடுத்த வேலை என்ன அப்படின்னா மண்டல் அளவுல நம்ம பொருளாதார பிரிவுக்கு நீங்க நிர்வாகிகளை போடணும். ஸோ நிர்வாகிகளை போடும் பொழுது எல்லாரும் பண வசதி படைச்சிருக்கணுமா? அவசியம் இல்லை. எல்லாருக்கும் எக்கனாமிக்ஸ் தெரிஞ்சிருக்கணுமா? அவசியம் இல்லை. எல்லாருக்கும் வேலை செய்யணுமா? அவசியம் இல்லை. அப்போ இப்ப எப்படி இருக்கணும்? எல்லா காம்பினேஷனும் சேர்த்து போடுங்க. ஒருத்தருக்கு அவருடைய நேரத்தை நமக்கு கொடுக்க முடியும். இப்போ சார் வந்து ரிட்டையர் ஆகி நமக்கு தாசில்தார் அவர்கள் ஒரு நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க. அவர் அவருடைய அனுபவத்தை அறிவை நமக்கு கொடுப்பாங்க. அப்ப அவர்கிட்ட இருந்து அதை எடுத்துக்கணும். ஒருத்தர் கொஞ்சம் வசதி படைச்சவரா இருப்பாரு, அவருக்கு நம்ம கட்சியில வரணும்னு இருக்கும். ஆனால் அவருக்கு அவரோட நேரத்தை கொடுக்க முடியாது, பணத்தை கொடுக்க முடியும். அப்போ இந்த காம்பினேஷன்ல நீங்க யா எல்லாருக்கும் ஒரு அகாமடேட் பண்ணி மண்டல் லெவல்ல நீங்க போடுறீங்க அப்படின்னு சொன்னா நமக்கு வேலைகள் நடக்கும். நமக்கு நல்ல அனுபவஸ்தர்கள் அனுபவத்தை சொல்லுவாங்க, வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் இருப்பாரு, அதுக்கு செலவு பண்றதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அப்ப இப்படி இருக்கும் பொழுதுதான் நம்ம கட்டமைப்பு வந்து உறுதியாக சக்சஸ்ஃபுல்லாக அடுத்த லெவலுக்கு போகும். ஸோ மாவ மாநிலம் நாங்கள் முடிச்சு ரெண்டு மாசம் ஆகுது. இப்ப மாவட்டம் நீங்க முடிச்சுட்டீங்க, அடுத்து முடிக்க வேண்டியது மண்டல். மண்டலம் முடிச்ச பிறகு நாம என்ன வேலை செய்யணும்? அதற்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, இந்த ஜிஎஸ்டி மாற்றங்கள் வரும்போது நம்ம சொன்னோம், நோட்டீஸ் அடிச்சு எல்லாருக்கும் கொடுங்க, இல்ல ஒரு மொத்தமா ஒரே ஒரு பெருசா ஒரு நோட்டீஸை பேனர் மாதிரி போட்டு மக்கள் அதிகம் புழங்குகிற இடத்தில் வையுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எதற்காக? ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக. ஏன்னா இந்த தமிழக அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தேழு பைசா தான் நமக்கு திரும்ப தராங்க. முதல்ல வந்து ஜிஎஸ்டி வரும்போது எதிர்த்தாங்க. இப்ப அவங்க சொல்றாங்க, இந்த ஜிஎஸ்டியவே எங்க காங்கிரஸ் கவர்மெண்டா கொண்டு வந்தது, நீங்க ஏன் எட்டு வருஷம் அதிக வரி வாங்கிட்டு இப்ப கம்மி வரி வாங்குறீங்க? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம நோக்கி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அதற்கு நமக்கு பதில் சொல்ல தெரியணும். அதற்கு பதில் சொல்ல தெரியணும் அப்படின்னா நாங்க நிறைய விளக்க குறிப்புகள் அவங்களுக்கெல்லாம் அனுப்புவோம். அதை நீங்க உங்களை அளவுல ப பகிர்ந்துகிட்டு படிச்சு பாருங்க அதுல என்ன இருக்கு அப்படின்னா. அப்போ நமக்கு தெரிஞ்ச வகையில அதை பொதுமக்களுக்கு எடுத்து செல்லலாம். எனக்கு நல்ல பணம் இருக்குங்க, பொதுக்கூட்டம் வையுங்க. சுமாரா இருக்குது, தெருமுனை கூட்டம் வைங்க. எதுவுமே இல்லை, பிரச்சனையே கிடையாது. பிட் நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா கொண்டு போய் அதை விளக்கி கொண்டு போய் கொடுக்கலாம். எவ்வளவு வச்சிருக்கோன்றது இல்லை, நம்ம மனசு எவ்வளவு தூரம் ஒரு பேட்ரியாட்டிக்கா நமக்கு வந்து நம்மளுடைய கவர்மெண்ட்டுக்கு செஞ்சு கொடுக்க போறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இதுல கட்சி நமக்கு ஒரு ரெண்டு மூன்று வகையான வேலைகளை சொல்லுது. பொருளாதார பிரிவு அப்படின்னா இந்த வேலைகளை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. முதல்ல சொன்னது நான் சொன்ன அமைப்பு ரீதியாக நம்மை பலப்படுத்திக் கொள்வது. இரண்டாவது பொருளாதாரத்தை மக்களிடையே முன்னேற்றுவது. அது எப்படி பண்றது அப்படின்னா, ஒரு பேங்க் இருக்கு. உங்களுடைய விழுப்புரம் கடலூர் வந்து உண்மையிலேயே ஒரு பேக்வேர்டு ஏரியா அப்படின்னு எல்லாருமே எப்போதுமே சொல்லுவாங்க. பெரிய இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரினா ஒரு பெரிய அளவுக்கு பிள்ளைகளுக்கு படி என்எல்சியை வச்சு நிறைய சப்கான்ட்ராக்ட்ஸ் மற்றதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு தகுந்தாற்போல் நிறைய கட்ட பஞ்சாயத்துக்களோ மற்ற நமக்கு எதிராக இருப்பவர்களுடைய விஷயங்களோ நமக்கு இருக்கும்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ நாம அதை எப்படி அறிவுபூர்வமாக அவங்கள கடந்து போகிறது? அப்ப என்ன பண்ணணும்னா, ஒரு குடும்பத்துல ஒருத்தரையாவது நம்மளோட பயனாளியாக மாத்தணும். அப்ப தேவை எங்க இருக்குன்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும். இங்க இருக்கக்கூடிய வங்கிகள்ல எந்தெந்த வங்கிகள் எந்தெந்த மாதிரி லோன் கொடுக்குறாங்க, அப்ப அந்த லோனுக்கு யார் தகுதியானவர்களாக இருக்கிறார்கள், அந்த ரெண்டுத்தையும் பிரிட்ஜ் பண்ற பாலமா. இதுக்கு நமக்கு பணம் தேவையில்லை, நம்முடைய நேரம் இருந்தா போதும். அப்போ இதுல படிச்ச பிள்ளைகள் ஒருத்தரை போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு செக்லிஸ்ட் ரெடி பண்ணாங்க அப்படின்னா அந்த செக்லிஸ்ட்டை வச்சு உங்ககிட்ட என்னெல்லாமா டாக்குமெண்ட் இருக்கு, இந்த டாக்குமெண்ட்லாம் இருக்கா, இதெல்லாம் இப்படி சரி பண்ணிக்கோங்க, வாங்க நம்ம போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பயனாளிகளாக மாத்தலாம். இல்லை என்னால எனக்கு கொஞ்சம் முடியுங்க, நான் என்னோட ஏரியால ஒரு பதினஞ்சு பேரை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். அப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தை கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அந்த பயனாளிகளை கொடுங்க, நீங்களும் உங்களோட போட்டோவை எடுத்துக்கோங்க, அதை நீங்க வந்து உங்களுடைய ரெக்கார்ட்ல வையுங்க, உங்களுக்கும் ஒரு மனசு திருப்தியா இருக்கும். ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதார மாற்றத்திற்கு நாம் காரணமாக இருந்தோம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்புக்கு நாம ஒரு வ- வகையில ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய பணி என்ன? இது வந்து நம்ம கட்சிக்குள்ளேயும் செய்யலாம், கட்சிக்கு வெளியில பயனாளிகளை ஐடென்டிஃபை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம கட்சியிலேயே எல் பேரண்ட் பாடியில இருந்து எல்லா இடத்துலயும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் இருக்கிறாங்க, அவங்களையும் நீங்க பார்க்கலாம், வெளியிலையும் நீங்க பார்க்கலாம். மூன்றாவதாக ஒன்று என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள், இங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல நமக்கு ஏதாவது பரிச்சயம் இருக்குது அப்படின்னு சொன்னா இது பியூரா கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய நேர்மையான விஷயங்களை கொண்டு செல்வதற்குரிய ஒரு விஷயமாக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு காலேஜ் தெரியுது, அந்த காலேஜ்ல நீங்க சொல்லலாம், நாங்க கட்சி பேனர்லாம் வைக்க மாட்டோங்க, எங்களுடைய பொருளாதார பிரிவுல இருந்து மா அந்த நிர்வாகிகள் மட்டும் வரோம், ஒரு எக்ஸ்பர்ட்டை கூட்டிட்டு வரோம், ஒரு நல்ல பேச்சாளர் ஒருவரை கூட்டிக் கொண்டு வரோம், அவர்கள் உங்களுக்கு இந்த பதினோரு வருஷத்துல எங்க எங்க கவர்மெண்ட் சொல்லக்கூடாது, இந்த இடத்துல நம்ம சொல்லும் பொழுது என்ன சொல்லுவோம், மத்திய அரசு, மத்திய அரசு பொருளாதார முன்னேற்றத்திற்காக என்னென்ன செஞ்சிருக்குது, அந்த இளம் பிள்ளைகளுக்கு என்னென்ன வசதி வாய்ப்புகள் படிச்சு முடிச்ச உடனே பொருளாதாரத்தை மேம்படுத்தி கொள்வதற்கு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், சுய தொழிலாக இருக்கட்டும், என்ன இருக்குது அதை நாம ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்குறோம். ஒரு கல்லூரிக்கு போய் இல்லை ஒரு பாலிடெக்னிக்கு போய் அப்படின்னு சொன்னா அதுல வந்து அடுத்த தலைமுறைக்கு நாம் செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். இந்த மூணு விஷயம்தான் நம்ம பொருளாதார பிரிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்கள்.